சேலத்தில் இருக்கக்கூடிய மலாஹிருல் உலூம், மசாஹிருல் உலூம்னு சொல்லுவாங்க. இந்த மசாஹிருல் உலூம்ல கேட்கப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய பதிலை பாருங்க. ரபியுல் அவ்வல் மாதத்தில் மௌலிது ஷெரீப் ஓதுவது, மேலும் இம்மாதத்தில் செய்யப்படும் பிற விஷயங்கள் அனைத்தும் பிதாத் ஆகும். அவங்க தெளிவாக சொல்லிட்டான், இதான் அவங்க கொள்கை. சேலத்தில் இருக்கக்கூடிய மசாஹிருல் உலூம்ங்கிறது Tabliq ஜமாத்துடைய மர்கஸுகளில், மதரசாக்களுடைய மர்கஸ்களில் முக்கியமான ஒரு இடம் அது. அவங்க கொடுத்திருக்கிறாங்க, ரபியுல் அவ்வல் மாதத்தில் மௌலிது ஷெரீப் ஓதுவது, மேலும் இம்மாதத்தில் செய்யப்படும் பிற விஷயங்கள் அப்படின்னா என்னன்னு விளங்குதா? மீலாது விழா நடத்துறது அனைத்தும் பிதாத். சேலத்தில் ஒரு மீலாது விழா நடத்துனாங்க, அதில் வேற ஒரு பகுதியில் நடத்துனாங்க. அதில் போய் நான் பேசுறதுக்கு போகும்பொழுது அந்த மீலாது விழாவை நடத்துவதற்கு, நிறுத்துவதற்கு இவங்க எவ்வளவு பிரயத்தனப்பட்டாங்க தெரியுமா? இந்த ஜம் இந்த மதரசாவில் உள்ளவங்க அதை நிறுத்துறதுக்கு உண்டான எது வரைக்கும் எம்பி வரைக்கும் போய், கவர்மெண்ட் வரைக்கும் போய் அதை நிறுத்துறதுக்கு, எதை நிறுத்த, மீலாது விழாவை நிறுத்துறதுக்கு முயற்சிக்கிறாங்க. நீங்க யோசிக்கணும், இவங்க அப்ப இந்த இரண்டு பேருக்கும் இடையில உள்ள தொடர்புகள் என்ன? இவன் ரெண்டு பேருக்கு இடையிலே உள்ரங்கமான சில தொடர்புகள் இருந்து கொண்டிருக்கிறது என்று நம்ம விளங்குறோம். அட நாங்க தான் என்ன செஞ்சோம், சண்டை பிடிச்சி கொண்டு இப்போ பல பிரிவுகளாக பிரிஞ்சு போயிட்டோம் வஹாபிகள், நீங்க என்ன செய்யுங்க, இப்போ கையில் எடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ரெண்டு பேருக்கு இடையில தொடர்புகள் இருக்கிறது. அதாவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத அனாச்சாரமான காரியங்களாகும். எது? மௌலிது ஓதுறதும் மீலாது நடத்துறதும். அவங்க கொடுத்த பத்துவா குரான், ஹதீஸ், சஹாபாக்கள், தாபியங்கள் மற்றும் தபா தாபியங்கள், இமாம்களும் இமாம்களாலும் அனுமதிக்கப்படாத செயலாகும். அவங்கெல்லாம் ஒருத்தருமே இதை அனுமதிக்கலையாம். மற்றும் இது போன்ற காரியங்களை விட்டும் தவிர்ந்திருப்பது மிக மிக அவசியமாகும். ஒரு இமாம் மௌலிது ஓதுவதை மறுக்கும் நிலையில், மேல அவங்க கேட்டுக்கிறாங்க இல்லையா, அந்த இமாம் மறுக்க ஓத மாட்டேங்கிறாங்களே, அவரை கட்டாயமாக பள்ளிவாசலில் மௌலிது ஓத வேண்டும் என கட்டாயப்படுத்தக்கூடாது. அதற்கு மார்க்கத்தில் அறவே அனுமதி இல்லை. அவர் ஓத மாட்டேன்னு எப்படி? நீங்க ஓதுறதே பிதாத்து, மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது, அதை போய் இமாமை போய் நீங்க என்ன செய்ய ஓத வைக்க சொல்றீங்களே அப்படின்னு என்ன செய்கிறார் இவர் பதில் சொல்லியிருக்கிறார். அடுத்த இது மௌலிது சமயம் முடிஞ்சது.